வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அருமையான பார்லி மோர் கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மோர் கஞ்சி பார்த்திங்கன்னா டயபெட்டிக்காக இருக்கவங்க கூட தாராளமாக காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இதில் பார்லி சேர்த்துருக்கோன்னு சொன்னால் தான் தெரியும். ஸோ நார்மலாக நம்ம ஒரு மசாலா மோர் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ 100 கிராம் அளவுக்கு பார்லி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா 4-5 தடவை கழுவிடணும். அதுலேருந்து மாவு மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அதனால் அது போகிற அளவுக்கு நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிய விட்டுட்டு இந்த மாதிரி காய விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ரொம்பலாம் காயலை, ஓரளவுக்கு ஈரம் வந்து போயிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பேனில் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். வறுத்துட்டோம்னா பிசு பிசுப்பு இருக்காது. இல்லைன்னா நம்ம சாப்பிடையில ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. நல்லா அதுலேருந்து வாசனை வருது. இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்ச பொடி ரெடியாக இருக்குது. இப்போ அரைச்ச பொடியிலேருந்து அரை டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு மெஷரிங் கப் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த அளவு எடுத்திங்கன்னா ஒரு 2 தடவை குடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 2 டம்ளர் அளவுக்கு இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து கொதிக்க விட்டுடலாம். இப்போ அதில் ஒரு 4-5 உப்புக்கல் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்கட்டும். எதுக்கும் வந்து ஒரு டம்ளர் வந்து பக்கத்தில் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாயிருச்சுன்னா டக்குன்னு நம்ம இந்த சுடு தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போதைக்கு நம்ம பச்சை தண்ணி ஊற்றினோம்னா டேஸ்ட் வந்து சப்புன்னு ஆகி போயிடும். அதனால் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரையில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் ரொம்ப திக்காக இருக்கா தண்ணியாக இருக்கான்னு. இப்போ இது திக்காக தான் இருக்குது. இன்னும் கொதிக்க கொதிக்க திக்காகிட்டே வரும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், சுடு தண்ணி. இப்போ எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அப்படியே மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இதுக்கு வந்து இப்போ நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதாவது தேங்காய். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா. காரம் பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கூட சேர்த்துக்கலாம். இதே மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம கோர்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கோர்ஸாக அரைச்சாச்சு. இப்போ இதில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சைடு பார்லி வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா அப்படியே பள பளன்னு வந்துருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும், அமர்த்திடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த மோர் கலந்து, அதாவது தயிர் கலந்து வச்சுருக்கதை சேர்க்கணும். சூடோட சேர்த்தோம்னா தயிர் வந்து திரிஞ்சிடும். அதனால் நல்லா ஆறட்டும்.
இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறவும் நல்லா கெட்டியாயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த தயிர் இந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு கலக்கிக்கலாம். இது நம்ம வந்து தண்ணியாக தான் குடிக்க போகிறோம், அதனால் தாராளமாகவே தண்ணி விட்டுக்கலாம். இது வந்து மோர் மாதிரி தான், அதனால் எவ்வளோ தூரம் தண்ணியாக வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியாக வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிறதுனாலும் குடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இன்னுமே கெட்டியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இது கலக்கும்போது நீங்கள் தாராளமாக நார்மல் தண்ணியே கூட விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு வந்து சீரகத்தூள் பிடிக்கும்னா நீங்கள் சீரகம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டோம்னா அருமையான பார்லி மோர் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். எவ்வளோ நாளும் குடிச்சிட்டே இருக்கலாம். நல்ல எனர்ஜி கிடைக்கும். சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஒரு 11 மணியை போல் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதவே வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கிட்டு இந்த தயிரை கலந்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும், எல்லாருமே சாப்பிட்லாம். அருமையான பார்லி மோர் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.